பிரம்மானந்தா இருக்கார்ல, அவர் எங்கள் ஐயாவுக்கு பிறந்தவர்.
ஆமா, ஐயா பிறந்தவரா? ஆ.
இப்போ வந்திருக்காருல்ல, இப்போ ஒரு சாமியார் வந்தார்ல,
ஆமா, அவரு
கணக்கு பிள்ளை சுப்பிரமணி இருக்காப்புல, அவர் சின்னத்தா பெரிய தம்மை.
ஆ பெரிய தமிழா?
வாங்க சாமி.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்க
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏது மாதிரியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து.
நல்லவன் போல் நடிப்பார் ஞான தங்கமே, இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே. கொஞ்சம் போங்க நீங்க.
ஏன் கரண்ட் கட் ஆயிருச்சா?
ஏன் எதுக்கு? யார் யா நீ?
யூரியான்னு. ஏ என்ன
யா ஏயா ஏயா யார் என் கேட்டா யூரியாவா?
கோசூர் அழகு சாமி மாடு மாதிரி சிலுப்புரிய என்ன?
எங்கே வச்சாங்க? சொன்ன சாமிகளை பார்த்தீங்கன்னா அம்புட்டு பிராடு சாமிங்க. அப்போ இவன் எப்படி இருப்பேன்?
ஏறு என்கிட்ட பேச ஏ என்கிட்ட பேசும்போது முறையாக பேசணும்.
விதை ஒன்று போட்டால் சொரவனா முளைக்கும். என்ன விதைச்சுமோ அதையே முளைக்கும். என்ன என்ன முறையா பேசணும்?
நான் மூக்காந்தண்டி அத்து புரியுப்பா.
டாய்
ஏ நீ சாமியாரில் ஆடு மேய்க்கிறாளா?
நீ அடிப்பியா? இல்லடா என்னடா நீ அதெல்லாம் உட்காந்துருக்குதா? ஆமா, நீ என்னங்கிற?
என்ன என்ன தெரியும்?
யார் அதை நீ முதல்ல?
என்ன தெரியும்?
நீ யாரு முதல்ல? நீ அதை சொல்லு முதல்ல.
நான் முதல்ல கிடையாது, நான் தான் கர முதல்ல கிடையாது.
முதலாக சொல்லு. டாய் முதல் வரியாக சொல்லியா? ஆரம்பத்தில் சொல்லு. நீ யாரு முதல்ல?
இந்த இடம் எங்களுக்கு ஒரு இடம்.
யார் சொன்னது?
இந்த அந்த அஞ்சு பேரும் சொன்னாங்க, நீங்களாவது வந்து உட்காந்து தொலைங்கடா.
யார் அஞ்சு பேர்? அந்த அஞ்சு பேரை கேட்டா அவங்களுக்கு என்ன தெரியும்? ஐயா, இந்த இடம் யாருக்கே சொந்தமானது?
இது கோயிலாங்கலம் ஊருக்கார சொத்தப்பாரு.
ஆமா, ஊருக்கு சொந்தம்.
இப்போத்தான் பழைய பிரச்சனையை கிளப்பி விட்டு போக போகிறோம் ரெண்டு பேரும்.
என்னுடைய எதுக்குடா? ஏன் என்ன அது? ஏன் பயப்படுற?
ஏன் பாய போடுற தலானியை போடுறேன்னு.
ஏன்டா பயப்படாதுன்னு சொன்னேன் உன்னைய.
நீங்கள் வர காரணம் என்ன?
நீர் வர காரணமா?
நீங்கள் வர காரணம் என்ன?
ஆ, ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா? கேட்டேன் உங்களை கேட்ட சொல்ல மாட்டீங்களா?
எங்க இடம் எங்க இடம்?
யாரா சொன்ன?
வேலிமலை சாரல் வேள்வி என்றால் யாகம் யாகம் நடத்தக்கூடிய ஒரு முனிவர்கள் மலை மேலே இருப்பார்கள். மலைக்கு கீழே நாங்கள் திணற வச்சிருக்கோம். கருந்தினை செந்தினை, கருந்தினை எங்களுக்கு, செந்தினை செந்தில் வடிவேலனுக்கு, எங்கள் குலக்கடவுள் முருகப்பெருமாள், எங்கள் ஆத்தாவுடைய குலசாமி ஒத்தக்காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியான் மடப்புறத்தை காலி கோயில உன்னை மண்ணவாரி தூத்த எவ்வளோ நேரப்பட ஆகும் அப்படின்னு எங்கள் ஆத்தா சொன்னாலே அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஏய் ஏண்டா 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 மண்ணை தூத்துங்கிற?
பொங்க வைக்கிறதுக்கு என்ன வேணும்னா பொங்கப்பானை முத இருந்தாலும் அடுப்பு வேணும்.
அப்படியே பாருங்க, பழக்க வழக்கம் பாரு, அப்படியே அடிப்படை இருக்க. அதானையா
அடுப்பு இருந்தாலும் மழை பெய்யாத விறகு, நனையாத விறகு வேணும். விறகு கொண்டு வந்து உள்ளே வச்சாத்தேன் உலை ஒதிக்கும் போது குலவை ஓடணும். பொம்பளை குலவை ஓட்டதுக்கப்புறம் பச்சரிசியை அலசி உள்ளே ஓட்டு கிசுமுசு டால்டா ஏன்டா அறிவு கட்ட முண்டா போயல அப்படின்னு எங்கள் அப்பத்தா வந்து எங்கள் ஐயாவை கேட்டதுனாலதான் அருவா வெட்டு விழுந்துச்சு.
திண்டா தின்னு கட்ட பயல, தின்னு கட்ட பயல.
உனக்கு தெரியுமா? உன்னை லூசாக்காமல் இன்னைக்கு போகவே மாட்டேன்
நம்மடா நீங்கள் பெரிய லூசு.
ஐயா.
நீங்கள் யாருன்னு கேட்டேன். யார் என்கிட்ட? யாருங்க? யாரு?
கிட்னி உபயம் பண்ணுறவர்.
அப்போ ஆடுனே ஒரு கிட்னி கீழே விழுந்துருச்சு.
இவர் யார்? அது இவர் யாருன்னு கேட்டேன்.
என்னையா? ஏ இவர் இவருன்னு சொல்லாத, அவன் மேலே மூணு கணேஷ் கோயில ஒத்த கேஸ் இருக்குது.
ஆ
நீ ஒழுக்கமாக இருந்துக்க, அவன் வேணும் பேசாத அவன்கிட்ட.
இல்லையா, இவர் யாருன்னு கேட்டேன்.
எங்கள் அண்ணன் தான்
நீனே முக்கால் லூசு, அவன் அந்த அந்தாலும் எந்த எவ்வளோ இருக்கா அப்புறம் அவரால் அது ஒரு அரை லூசு.
ஆரக்குடி பாரதி கணேசன் இருக்கார்ல எங்கள் வாத்தியார்,
ஆ
முக்கானா
அவரோட சித்தி மையன்.
நீ முழுசாவா?
ஆ
முழுசான்னு கையை விடுறா பாரு. எங்கடா பிடிச்சிங்க உங்களெல்லாம் நீங்கள்?
ஏ இவர் மோசமான இல்லைங்க, அண்ணங்க.
உங்கள் அண்ணனா?
ஆமாம்.
இவர் என்ன பண்ணுறாரு? இவர் என்ன வேலை செய்கிறாரு இங்கே? டேய் அட பண்டி,
இது எங்கே களவாண்ட?
எது
எதை களவாண்டாங்களா?
ஆ
யார் ஏன் களவாண்டது?
இது என்னது?
பிள்ளையார் சிலை.
டாய் ஏண்டா பிள்ளையார் சிலையா?
பிள்ளையார் சொல்ல இல்லை இதே. ஏய் பெரிய பெரிய ஹோட்டலில் வச்சுருப்பாங்கடா குபேரன், அந்த பொம்மை.
யாரு? நானா?
காசு இருந்தா போடுற ஓட்டையை பாரு. ஏ உனக்கு என்னய்யா யானை மாசமாக இருக்க மாதிரி புசு.
ஏய் குடை பிடிக்கிற கிடையாது. அதுக்கு வா வாத்தியாரே அவன் அந்த வாரம் இருக்காப்புல முன்னாடி என் முருகன் மச்சான் இருக்காப்புல கிசுமான பிடிச்சாங்களா நீங்கள்?
அதே மச்சான்
ஆனால் வெளியில் பார்த்தாலும் ஒன்றுமே தெரியாம மாறி அப்புறம் மாறி இருப்பாங்க.
குபேரன் சிலைய மருதங்குடி ரோட்டில் கொண்டு வச்சேன்னா டெய்லி பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளையே கள்ள மிட்டாய் போட்டு போ.
அம்புட்டு வேறும் கெடுதல் பிடிச்சவங்க.
இது சாமியார்னே
நீங்கள் யார் தம்பி?
நான் என்ன?
நீங்கள் யாருன்னு கேட்டேன்.
அண்ணன்ட்ட சாமிடா சாமியார்னே.
நீங்கள் யாருன்னு கேட்குறேன்.
நானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்.
யோசிக்கல. ஏ அவருக்கு தெரியாத புராணம் கிடையாதுங்க.
ஏய் டாய் ஏன்டா சிரிக்கிற?
ரெண்டு பேருமே லூசு தானே.
எதுக்கு சிரிக்கிற?
நீங்கள் ஏன் சிரிச்சீங்க?
உன்னைய பார்த்து சிரிப்பு வருது.
நீங்கள் சிரிச்சதை பார்த்து நான் சிரித்தேன்.
நீ தானே முதல்ல ஜெயிச்ச சிரிச்ச.
நாங்கள் பெரிய சிரிச்ச வயலுக.
சேச்சியா
அப்போ சிரிப்பா சிரிக்கிறீங்க.
ஆமாம்.
அத்தலிக்கா கோகா
அடே ஆளுங்க நிற்கிறாங்க, அப்போ ஏதாவது வாயை கழுவிறாத.
வாய்க்கலன்னு நாத்தை பிடிச்சிக்கிறா காளிமுத்து.
ஐயோ அப்போ ஐயோ ம் அப்படிலாம் அப்போ சரி பேசாமல் நிற்கிறா.
சரி மகாலிங்கம்.
சரி சரி, நீங்கள் யாருன்னு கேட்குறேன்.
நானா அப்பா இருந்தார்ல, அப்பா இருக்கும்போதே அவர் பேரில் அந்த இடம் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அவர் இடம் இருக்கும்போது அப்பாவுக்கு முடியும்னு சொல்லிட்டு மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில் பார்க்கும்போது சித்தப்பா வீட்டு இடத்த எழுதி கொடுத்தது.
எந்த இடம்?
சித்தப்பா வீட்டு இடத்த எழுதி கொடுக்கும்போதே சின்னம்மா பங்குக்கு வரணும்.
டேய் உன்னை ஐயே ஐயே
பங்குக்கு வரும்போதே சித்தப்பா வந்து கருக்கருவாட்டை வெட்டினது மூக்கனை. மூக்கனை வெட்டும் போதே காத்தம்மா படுத்து கிடந்தவன் போல சேலையை உறிஞ்சி ஓட்டு வந்தது.
ஆ நீ ஆட
சேலையை விட்டு உறிஞ்சி ஓட்டு வரும்போதே பாவாடை நாடை அவரும் போதே அவன் பரமசிவம் போய் கவக்கம்பை முட்டு கொடுத்தது.
அட சண்டால சண்டால பாவனா அங்க.
கவக்கம்பை முட்டு கொடுக்கும் போதே வேலிக்கருவில் தீயை பிடிச்சி எரிஞ்சது.
கவகம்பம் எதில் மட்டும் கொடுத்தாங்க?
வேலையை மயிர பாடுறேன்.
நீங்க யாருன்னு கேட்குறேன்.
அதான் அம்மாவுக்கு வயிற்று வலி வரும்போது தான் மருத்துவமனைக்கு போகாமல் கிளவிட்ட கூட்டு போனது அம்மாவை.
ஆ சரி.
அப்படி போகும்போதே கிளவி மாசமாக இருந்திருக்கு.
டேய் என்னங்கடா அப்படி போட்டு குழப்புறீங்க நீங்க?
ஏய்
அட பண்டி ஐயோ
நாங்கள் தொண்ணூறு பேர்த்த லூஸ் ஆக்கி அனுப்பியிருக்கோம்.
ஆ.
நீ.